மாற்றி பட்டா கொடுக்கலான்ட்டு புஞ்சை நிலத்தை நத்தம் நிலத்தை ஒட்டி இருக்கிற ஒரு ஐம்பது கஜத்தை அவங்க அந்த காலத்துலேயே வெள்ளைக்காரங்க விட்டுட்டு போயிட்டாங்க. ஆக அதுக்கும் வரி கிடையாது. அந்த புஞ்சைக்கு அவன் வரி போடலை. தீர்வே விதிக்கப்பட்ட தரிசோ தீர்வே விதிக்கப்படாத தரிசோலாம் போடலை. நத்தத்திலேருந்து ஐம்பது கஜம் வரி கிடையாது, விட்டாங்க. ரைட்டுங்களா? இப்போ அவங்க மீதி இடங்களெல்லாம் அளந்தாங்க, போனாங்க, வந்தாங்க, சர்வே பண்ணாங்க, உட்பிரிவு நம்பர் கொடுத்தாங்க, வரி வாங்கினாங்க. சுதந்திரம் அடைஞ்சிட்டோம். சுதந்திரம் அடைஞ்சிட்டோம். நான் சொன்ன காலில் எஸ்டேட்டு கிராமங்கள் சொன்னேன் இல்லையா, அஞ்சில் ரெண்டு கிராமம். அந்த கிராமத்தில் வெள்ளைக்காரங்க பெரும்பாலும் சர்வேவே பண்ண போயிருக்க மாட்டாங்க. எந்த சர்வே? நத்த சர்வேவும் பண்ண போயிருக்க மாட்டாங்க, அந்த அவுட்ரு பவுண்டில் அளந்துருக்க மாட்டாங்க, பழைய சர்வே நடந்திருக்காது. சில கிராமங்களில் மட்டும் நடந்திருக்கும். அந்த இடத்த தான் இந்த ஐயாயிரம் ஆறாயிரம் கிராமம் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் மட்டும்தான். நல்லா கவனிங்க, இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே ஒரு சர்வே டிபார்ட்மெண்ட், நல்லா கவனிங்க, ஒரு சர்வே டிபார்ட்மெண்ட் பதினாறாயிரம் கிராமம் நம்ம நாட்டில் இருக்குது. பத்தாயிரம் கிராமத்தை வெள்ளைக்காரர்கள் சர்வே செய்து விட்டு போயிட்டார்கள். அந்த ஐயாயிரம் கிராமத்துக்கு சர்வே பண்ணலை, ஏன்னா அது எஸ்டேட் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சி எழுபதுக்குள்ள இந் இந்தியாவிலேயே இந்த ஐயாயிரம் கிராமத்தையும் தமிழ்நாடு சர்வே டிபார்ட்மெண்ட் தான் சர்வே பண்ணியிருக்கு. இதே போல் வேறு மாநிலங்கள்லாம் நடந்திருக்கும் இல்லையா, இந்த ஐயாயிரம் கிராமம் எஸ்டேட் கிராமம் இன்று வரை சர்வே செய்யப்படாத கிராமங்கள்லாம் இருக்குது. என்னது? தமிழகத்தின் பிற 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 மாநிலங்களில். அதாவது அக்கரசியாக அன்னைக்கே சர்வே முடிச்சிட்டோம். என்னது? இப்போ தான் ட்ரோன் சர்வே வச்சு அந் எல்லா ஸ்டேட்லேயும் அந்த அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. நாம் எழுபதுகளில் ஏறக்குறைய முடிச்சிட்டோம். என்னது? முக்கால்வாசி அந்த காலத்திலேயே நவீன தொழில்நுட்பத்தில் இப்போ எப்படி கணக்கிடுறாங்களோ முக்கோணவியலின் அடிப்படையில் செங்கோண முக்கோ செங்குத்தளவுன்னு சொல்லுவாங்க. அதாவது முக்கோண அளவில எல்லா நிலத்தையும் வடிவம் இல்லாத நிலத்தையும் முக்கோணமாக பிரித்து அளந்துடலாம். ஆனால் சில இடத்துல வளைவாக பெண்டாக வர இடத்துலலாம் கோணம் வைக்கணும், ஒரு நைன்டி டிகிரி வச்சு அதை பிரிப்பாங்க. அப்படி பிரிச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். இது இப்போ தான் நடக்குது எங்கள் எல்லா பகுதிகளிலும். பாண்டிச்சேரி மாநிலத்தில் முழுமையாக முடியவில்லை. என்னது? பாண்டிச்சேரி மாநிலத்தில் முழுமையாக காரைக்கால்லலாம் இல்லை. இப்போ ட்ரோன் சர்வேஸ் மத்திய அரசு உதவி செய்து தான் அதை அங்கே செஞ்சிட்ருக்காங்க. பெங்களூரில் இன்றைக்கும் ஏ கத்தா பி கத்தான்னு ரெண்டு கணக்கு இருக்குது. ஏ கத்தான்றது ரயத்துவாரி கணக்கு, பி கத்தான்றது எஸ்டேட் கணக்கு. இன்னும் சர்வேவே முடிக்கல. பி கத்தானா பி பட்டா, ஏ கத்தானா ஏ கத்தானா கணக்கு, ஏ கணக்கு பி கணக்கு. நம்ம ஏ ரிஜிஸ்டர் பி ரிஜிஸ்டர்னு சொல்கிறோம்ல, பி ரிஜிஸ்டர்லாம் இங்கே ஒழிச்சிட்டாச்சு. எழுபதுலேயே பி ரிஜிஸ்டர் இங்கே கிடையாது. அப்போது முன்னாடியே நம்ம சர்வே முடிச்சிட்டோம். அப்போது அதுக்கப்புறம் தொண்ணூ இப்போ என்ன நடந்ததுன்னா மறுநிலையை அளக்க வேண்டிய இடத்துல மறுநிலையில் நடந்தாங்க. ஸ்டேட்டு மாறுச்சு, கன்னியாகுமரி ம-, உள்ளே வந்துச்சு, அவங்க தான் அளந்தாங்க. இப் அதுக்கப்புறம் எல்லா நிலமும் யூடிஆரும் அளந்து முடிச்சிட்டாங்க. தமிழ்நாடு அப்போ மத் சர்வே டிபார்ட்மெண்ட் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு துண்டு நிலம் கூட நாம் போய் கால் வச்சு அளக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு அன்னைக்கு சர்வே டிபார்ட்மெண்ட்டு செவன்ட்டீஸில் வேகமாக வேலை பார்த்தாங்க. செவன்ட்டீஸ் டு நைன்ட்டீஸ் வேகமாக வேலை பார்த்தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த நத்தை மட்டும் அப்படியே விட்டுட்டாங்க. ஏன்னா அது காலகாலமாக இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு பாலிசி முடிவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கொண்டு வராங்க. என்ன பாலிசி முடிவு கொண்டு வராங்கன்னா, இந்த நத்தம் நிலத்தையும் சர்வே செய்ய வேண்டும். என்னது? இந்த நத்தம் நிலத்தையும் சர்வே செய்து யார் யார் எந்தெந்த பகுதியில் எத்தனை சென்ட்டு அனுபவித்து கொண்டிருக்கிறீர்களோ அது முப்பத்தி நாலு சென்ட்டுக்கு மிகாமல் இருந்தால், நே-, ந-, நேரடியாக அனுபவித்து கொண்டிருந்தால் அதற்கு பத்திரம் டைட்டில் அவங்க கையில் இருந்தால் அதை பவுண்ட்ரி மார்க் பண்ணி அவங்களுக்கே பட்டா கொடுத்துரு. பவுண்ட்ரி மார்க் பண்ணி அவங்களுக்கே பட்டா கொடுத்துரு. ஆனால் அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு முப்பத்தி நாலு சென்ட்டில் பத்து சென்ட்டு மட்டும் வீடு கட்டிட்டு பின்பக்கம் சும்மா காலியாக காடாக தட்டையாக இல்லாமல், அந்த காலத்தில் கிராமங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா கொள்ளையாக விட்டுருப்பாங்க. என்னது? கொள்ளையாக வாழை விட்டுருப்பாங்க, பின்னாடி விட்டுருப்பாங்க. பழைய கிராமங்களில் ஆத்தங்கரையோர கிராமங்கள்லாம் போனீங்கன்னா தெரியும். அப்படிலாம் இருந்தால் பின்னாடி இருக்கிறதுக்கு பட்டா கொடுக்காதீங்க. அவன் எங்கே வாழ்கிறான் அனுபவிக்கிறான், அனுபவிக்கிறதுனா அவன் நடந்து போன தடம் தெரியும்ல, அப்படியே கருமுள்ளாக இருக்கும் பின்னாடி, அப்படி இருந்தால் பட்டா கொடுக்காதீங்க. சுத்தமாக இருந்தால் அங்கே ஒரு பாத்ரூம் கட்டி வச்சுருக்கான் அப்படின்னா அவன் நடந்து போயிட்டு வரான் அப்படின்னா நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வ-, ஒரு, ஒரு பாலிசி மேக்கிங் உருவாக்குறாங்க. அந்த பாலிசி என்னன்னு தெரிஞ்சாதான் இப்போ நீங்கள் வந்து எனக்கு நத்தத்தில் பிரச்சனை அப்படின்னும் பொழுது நீங்கள் மேல்முறையீடு செய்வதற்கு அது வசதியாக இருக்கும் என்பது ரொம்ப முக்கியம். அப்போ அது தெரியணும். அப்போ என்னென்னா, இப்போ அதுதான் கிராமம் அப்படின்னா அந்த கிராமத்துக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆஃபீஸரை அனுப்புகிறாங்க. நீ போப்பா, இந்த மாதிரி நான் சொல்கிற விதிமுறைப்படி இருந்தால் அவங்களுக்கு பட்டா கொடுன்றாங்க. அவங்க அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும். என்னது? அவர்கள் அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த இடத்துல அந்த கிராமம் ஒரு பெரிய ரெட்டியார் கிராமம், பெரிய எஸ்டேட் கிராமம், கம்பத்தார். கடலூர் மாவட்டம்லாம் போனீங்கன்னா கம்பத்தார்னா கம்பத்தார் கிராமம். அப்போ அந்த கிராமத்தில் இருக்கிற பெரு நிலப்பரப்பு கம்பத்தாருக்கு தான் சொந்தம். ஆனால் அந்த கம்பத்தார் வீட்டில் வேலை செய்கிற ஆதி திராவிடர் மக்கள் ஒரு நூறு குடும்பம் அந்த இடத்துல வாழுது. அவர் வயக்காட்டில் தான் வேலை செய்யுது. இந்த போன்ற நேர்வுகளில் நீங்கள் கம்பத்தாருக்கு நஷ்ட ஈடு கொடுத்து விட்டு, நல்லா கவனிக்கணும், நத்த நிலத்திட்டத்தில் நடந்தது, நஷ்ட ஈடை கம்பத்தாருக்கு கொடுத்து விட்டு இவர்களுக்கு டைட்டிலை வாங்கி தர வேண்டிய வேலை நத்தம் நிலவரி திட்ட அலுவலருக்கு இருந்தது. இப்போ அவர் நான் நஷ்ட ஈடு கொடுக்க மாட்டேன், வாங்கிக்க மாட்டேன், இது ஏன் இடம் அப்படின்னு சட்ட ரீதியாக அவர் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாருன்னு வைங்க. அங்கே அவங்க ஆதி திராவிடர் இருக்கிற பட்சத்தில் ஆதி திராவிடர் நில ஆர்ஜித சட்டம்னு தனிப்பட்ட முறையில் ஒரு சட்டம் இருக்குது. என்னது? அந்த சட்டத்தின் கீழ் லேண்ட் அக்விசேஷன் பண்ணி எடுத்து அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்க, நஷ்ட ஈடு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கும் பல செங்கல்பட்டு சுற்றி வர கிராமங்கள், தென்னார்காடு வடார்காடு கிராமங்கள், இந்த திருவள்ளூர் கிராமங்கள், இந்த பவுண்டரியில் பார்டரில் இருக்குல்ல, தமிழ்நாடு பார்டரில் இருக்கிற பல ஜமீன் கிராமங்களில் நத்தம் கணக்கில் இன்றைக்கும் மக்கள் வாழ்கிறாங்க. ஆனால் பழைய நிலச்சுவாழ்ந்தார் பேர் இன்றைக்கும் இருக்குது. ஏன்னா இந்த நிலச்சு எடுத்தாங்க இல்லையா, அந்த அக்விசேஷன் ப்ராசஸை முடிக்காமல் விட்டுட்டவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இந்த சிக்கலில் சார் நாங்கள் நாற்பது வருஷமாக இருக்கிறோம் சார், இன்னும் எங்கள் ஊர் கம்பத்தார் பேரில் தான், எங்கள் ஊர் ரெட்டியார் பேரில் தான், எங்கள் ஊர் ஆள் பேரில் தான் அந்த கணக்கு இருக்குது சார், எங்கள் பேரே இன்னும் வரல அப்படின்னு இன்றைக்கும் நத்தத்தில் எனக்கு பிரச்சனை, எங்களுக்கு பட்டா இல்லை அப்படின்னு வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது ஃபைல் பார்ப்பாங்க. என்னது இந்த மாதிரி இருக்குது சார், இந்த மாதிரி அவங்க பேரில் இருக்குது, கணக்கு முடிக்கல அப்படின்னு. அப்போ அதற்கு நாம் மேல்முறையீடு பண்ணணும். என்ன பண்ணணும்னா, இது நீங்கள் எழுதும் போது என்ன பண்ணணும்னா, இது இந்த மாதிரி எஸ்டேட், நான் சொன்னது மாதிரி காலையில் மதியம் முதல்ல சொன்ன மாதிரி இது எஸ்டேட் கிராமமாக இருந்தது, இல்லை இது இந்த பெரும் நிலச்சுவாழ்ந்தார் பேரில் இருந்தது, அவர்கிட்ட இருந்து நீங்கள் நல்லா கேளுங்க, அந்த சட்டத்தில் எடுத்துட்டாங்களா எடுக்கலாம் கவலைப்படக்கூடாது. இந்த சட்டப்படி எடுத்துட்டு எங்கள் பேரை இந்த சட்டப்படி எங்களுக்கு ஒ-, ஒதுக்கிட்டாங்க, ஆனால் எங்கள் பேரை இன்னும் கணக்கில் ஏற்றாமல் நடைமுறையில் கணக்கில் வராமல் இருக்குதுன்னு சொல்லி நாம் எழுதி போடணும். நாம் எழுதி போட்டதுக்கப்புறம் தான் இந்த சட்டத்தில் எடுத்ததுக்கு அவங்க பேப்பர் தேடி நத்தம் கெசட்டில் எடுப்பாங்க. அந்த சட்டம் ஆக்ட் ஆகிருக்குன்னு பார்த்துட்டாலே, இந்த கெசட்டில் வந்ததை பார்த்துட்டாலே அவங்களுக்கு பட்டா கொடுக்குறாங்க. சமீபத்தில் மதுராந்தகத்தில் விழுத விழுதமங்கலம்னு ஒரு ஊர், முருகம்பாக்கத்துக்கு பக்கத்தில், இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு க-, கிறிஸ்தவ ஆதி திராவிடர்கள் குடும்பங்கள் ஒரு ஐம்பது குடும்பங்களுக்கு மேலே இருக்குது. இன்றைக்கும் ரெட்டியார் வீட்டம்மா பட்டால தான் இருக்குது. அது இன்றைக்கி மனுவாகி டிஆர்ஓ சைனில் இன்றைக்கி அவங்க ஓகே பண்ணிட்டாங்க. பல வருஷம் அது பெண்டிங்கில் இருந்தது. அந்த வார்த்தை ஒன்றே ஒன்று தான், இது லேண்டில் சீலிங்கில் எடுத்துட்டாங்க. எனக்கு தெரியாது, என் யூகம் சொல்லிச்சு, எழுதிக்கிட்டேன், எடுத்துட்டாங்கப்பா, அதனால் இவங்களுக்கு தான் கொடுக்க, இல்லாட்டி அது ஒரு சட்ட தடையாகவே ஆகிடும். அவங்க தானே உரிமையாளர் இருக்காங்க, இவங்க இத்தனை வருஷமாக இருக்கிறாங்க. எடுத்து செக் பண்ண கெசட்டில் பாஸ் ஆகிருக்கு. அப்போ எல்லா நத்த நிலவரி திட்டத்துலையும் அந்த மாதிரி பாஸ் ஆகிருக்கும், ஜிஓ போட்டிருப்பாங்க. அப்போ அது, அது போல் சில இடங்கள்ல கொடுக்க மாட்டாங்க. நத்த நிலங்களில், அதாவது நத்தத்துக்கு வெளியே நத்த சர்வே நடக்குது, நத்தத்திற்கு வெளியே நல்லா கவனிங்க, நத்தத்துக்கு வெளியே புஞ்சையில், வயக்காட்டில் புஞ்சையில் சாதாரண மக்கள் அங்கே வீடு கட்டி இருப்பாங்க. அந்த நிலச்சி வாழ்ந்தார் வேறு நபர், அந்த நிலச்சி வாழ்ந்தார் ஒருத்தர் இருப்பார், அவர் ஒரு விவசாய நிலம் அங்கே அஞ்சு ஏக்கர் வச்சுருப்பார்.
நத்தத்தில் இவங்க வாழ மாட்டாங்க. அந்த புஞ்சையிலேயே வீடு கட்டி ஒரு பத்து சென்ட்டில் வீடு கட்டி இருப்பாங்க. தஞ்சாவூர் போனீங்கன்னா உங்களுக்கு அது நிறைய தெரியும். காட்டிலே இருப்பாங்க, காட்டு வயக்காட்டிலே இருப்பாங்க. நடுவில் சுற்றி காடு இருக்கும், கிராம நத்தம் கிடையாது. அது புஞ்சை நஞ்சையிலே இருக்கும் அல்லது புஞ்சையிலே இருக்கும். இது போல் தமிழ்நாடு முழுக்க இருக்கும். அந்த நத்த நிலவரி திட்டம் சர்வே பண்ணும் பொழுது அந்த நிலங்களுக்கெல்லாம் ஆக்குபண்ட் குடியிருப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த சட்டத்தின்படி அவங்கவுங்க எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அப்படியே அளந்து அப்படியே நத்தப்பட்டா கொடுத்தாங்க. என்னது? அப்படியே அளந்து அப்படியே நத்தப்பட்டா கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வர அந்த நிலச்சி வாழ்ந்தா இருக்காங்களா, இது எங்களுக்கு பத்திரம் இருக்குது, எங்களுக்கு பட்டா இருக்குது, அவங்க பேர் ரத்தத்தில் தப்பாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அறியாமையில் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இது புரியணும். ஓ, இப்போ நத்தத்தில் நீங்கள் நினைக்கிறீங்க நத்த நிலவரி திட்டம் மட்டும் நடக்கலைங்க, அந்த குடியிருப்பு உரிமைக்கான நில உரிமை டைட்டிலே இறங்கிருக்கு. என்னது? நத்த நிலவரி திட்டத்தில் சில இடத்துல வழக்காடி வழக்கறிஞர்கள் நத்தம் பட்டா patta is not a title, நீங்கள் என்ன இதுக்கு அந்த ஏதோ உத்தரவு கொடுத்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தள்ளுபடி ஆகிடும் வழக்கில். அப்போ நாங்கள் அதை கண்டுபிடிச்சி இது இந்த ஆக்ட் படி இந்த செட்டில்மெண்ட் படி அவங்களுக்கு நில உரிமை இறங்கியது அப்படின்னு ஆவணத்தை நம்ம எடுப்போம். அப்போ நத்தம் நடக்கும் பொழுது acquisition act Harijan, acquisition act general, அதுக்கப்புறம் ஆக்குபண்ட் ஆக்ட், மூணு ஆக்ட் உள்ள வந்துச்சு. அதுக்கு